கூகுள் பே அப்புறம் பேடிஎம்ல இது மாதிரி இருக்கக்கூடிய U P I Lite வேலெட்டை பயன்படுத்திட்டு இருக்கீங்களா? அதுவும் அந்த வேலெட்ல நாம யாருக்காவது பணம் அனுப்புறதா இருந்தாலோ இல்லை பே பண்றதா இருந்தாலும் நாம வந்து எந்த ஒரு பின்னுமே போடாம அந்த வேலெட்ல இருந்து பணத்தை அனுப்ப முடியும். அப்படிதான் நாம அந்த வேலெட்டை வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுல ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நாம வந்து மணி ஆட் பண்ண முடியும் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப ஒவ்வொரு முறையும் அதுல பணம் குறையும் போதெல்லாம் நாம தானே ஆட் பண்ணிட்டு இருந்தோம். இனிமேல்லாம் நம்ம அப்படி செய்ய வேண்டியது இல்லைங்க. அதுக்கு தான் ஆர்பிஐ வந்துட்டு ஒரு புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் இப்போ வந்து ஷேர் பண்றேன். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை வந்துட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த யூபிஐ லைட் வாலெட்ல வந்துட்டு நீங்க பணம் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா ஆட்டோஃபில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து காமிக்கும். ஆனால் எந்தில் வந்து காமிக்கல. சப்போஸ் நீங்க வந்து ஓப்பன் பண்ணி பாருங்க, ஆட்டோஃபில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்க கிளிக் பண்ணிட்டு எவ்வளோ ரூபாய் வந்து நீங்க வேலெட்ல ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க செட் பண்ணிக்கலாம். அதாவது ஐநூறு ஆயிரம்லேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்க ஒரு முறை செட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் இந்த யூபிஐ வேலெட்ல பணம் குறையிறப்பெல்லாம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்காகவே வேலெட்ல மணி ஆட் ஆகுற மாதிரி ஒரு ஆப்ஷனை தான் ஆர்பிஐ வந்து கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் நீங்க வந்துட்டு வேலெட்ல பணம் குறைஞ்சதுன்னா நீங்க வந்து அமௌண்ட்லாம் ஆட் பண்ண வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காகவே ஆட்.